ஹாய் நண்பர்களே, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா மீன் பொரியல் தொக்கு. இதை நம்ம மீன் வறுவல்னு கூட சொல்லலாம். நம்ம இப்போ அதுக்கு எப்படி செய்யணும், என்ன பண்ணணுங்கிறத போய் நம்ம பார்த்துட்டு வரலாம் வாங்க.
இப்போ மீன் பொரியல் தொக்குக்கு நம்ம என்னெல்லாம் தேவைங்கிறத பார்த்துக்கலாம். மீனை வெட்டி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த மீனில் வந்து கொஞ்சமாக மிளகா பொடி எடுத்துக்கிறேன், அதை போடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதையும் இதில் போட்டுக்கலாம். அப்புறமா பொரிப்பு மசாலா, இது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பொரிப்பு மசாலான்னு கேட்டிங்கன்னா ஸ்டோரில் தருவாங்க, இதையும் போட்டுக்கிறேன். இதில் உப்பு சேர்ந்துருக்கும், நமக்கு தேவைன்னா மட்டும் உப்பு ஆட் பண்ணால் போதும். இப்போ இதை நம்ம வெரசி இந்த மாதிரி நல்லா வெரசிக்கலாம். வெரசி இப்போ ஒரு அடுப்பில் இதை பொரிச்சுக்கலாம். பார்ப்போம். இந்த சட்டி சூடாயிருச்சு. நம்ம இப்போ இதில் இந்த மீனை பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். நம்ம மீனை இதில் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இப்போ இந்த மீனை இதில் போட்டு பொரிச்சுக்கலாம். சின்ன சின்ன பீஸாக பொரிச்சுக்கோங்க. அப்போந்தான் நம்ம வந்து தொக்கு வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். பெரிய பெரிய பீஸ்னால் அது நல்லா இருக்காது, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. அது வந்து பெரிய பெரிய பீஸாக ஒரு மாதிரி இருக்கும். சின்ன பீஸ்னால் மசாலையோட நல்லா இதாயிரும். இது பொரியுது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். பாருங்கள் நண்பர்களே, மீன் ஓரளவுக்கு பொரிஞ்சிருச்சு. நம்ம இதை இப்போ இப்படி பிரட்டி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா பொரிஞ்சுக்கிற மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், இப்படி பொரிச்சிருக்கணும். நல்லா பொரிஞ்சிருச்சு. வாங்க, இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்படி எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்படி எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த மீனெல்லாம் பொரித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இன்னொரு பேன் அடுப்பில் வச்சு நம்ம இதெல்லாம் போட்டு வதக்கலாம். பார்க்கலாம். நம்ம மீனை பொரித்து எடுத்த அதே எண்ணெயவே இதில் ஊற்றி நம்ம இதை தொக்கு ரெடி பண்ணலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகும் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த உள்ளியை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
உள்ளியை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா தக்காளி பழத்தை ஆட் பண்ணலாம். இப்போது வதங்கிருச்சு. நம்ம இதில் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிட்டு தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பச்சை மிளகாவையும் போட்டுக்கலாம். இது பச்சை தக்காளியும் நல்லா வதங்குற அளவுக்கு இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இதை இப்படி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வச்சுப்போம். இந்த ஸ்டேஜில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்க மீனை இதில் போடலாம். இதை நல்லா இப்படி வதக்கி விட்டுக்கலாம். நண்பர்களே, எல்லாத்தையும் நம்ம இப்படி கிளறி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் இப்படி கிண்டி விட்டுக்கணும். நம்ம இதில் இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு உப்பு தேவைன்னா இதில் உப்பு சேர்த்துக்கலாம். அந்த மசாலையில், இந்த பொரியல் மசாலையில் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மீன்லேயும் உப்பு அதனால் இருக்கும். அதனால் லைட்டாக இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சோண்டு மிளகா பொடியை போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கரம் மசாலாவை கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மசாலா ஆட் பண்ணுறதுனால. மசாலா வேகட்டும். நம்ம போட்டிருக்க மசாலா வேகிற வரைக்கும் கொஞ்சம் இதை கிண்டி விட்டுக்கலாம். நண்பர்களே, இப்போது நமக்கு மீன் பொரியல் வறுவல் ரெடி ஆயாச்சு. இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
நண்பர்களே, இப்போ நாம் மீன் வறுவல் தொக்கு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மீனுன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதை பொரித்து வைக்கிறதுனால இது சிக்கன் ஃப்ளேவரில் தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போலே இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாங்க நம்ம இதை இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ரொம்ப சூப்பராக இருக்குது நண்பர்களே. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டிஷ்ஷு. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.